என்னோட மாமியார் வந்து நைன்டி டூ இயர்ஸ் வரலும் இருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் தவறி போனாங்க. அது வரையிலும் நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி தான். எத்தனை வயசுல அறுபதுன்னு இல்லை, எண்பது தொண்ணூறுல கூட எவ்வளவோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். எவ்வளோ பேர் பார்க்குறோமே நம்ம யூடியூப் சேனல்லாம், தொண்ணூறு வயசுல இந்த தாத்தா இதை பண்ணாரு, எண்பது வயசுல இந்த பாட்டி இதை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னு. ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கான்டாக்ட் வச்சுட்டே இருந்தோம்னாலே அதுலேயே நமக்கு வந்து இளமையாக ஃபீல் பண்ணுவோம். இந்த முதுமைங்கிறதே வராது. என்னென்ன திறமை இருக்கோ அதெல்லாம் உங்களுக்குள்ளேயே பூட்டி வைக்காதீங்க. அறுபதானாலும் கண்டிப்பாக முடியும். அறுபதுல தான். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் வந்து புவனேஸ்வரி. நான் பிறந்தது வந்து பூனாங்கிற ஊ ஊரில் மகாராஷ்டிராவில் இருக்குது. அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாவது வருஷம் டிசம்பர் மாதம் பிறந்தேன். அங்கே வந்து எங்களுடைய குடும்பம் வந்து பூனாவில் தான் செட்டில் ஆகியிருந்தாங்க. அப்போது என்னோட தந்தை வந்து ஒரு காலேஜில் எஸ்என்டிடின்னு ஒரு ஃபேமஸ் காலேஜ் பூனாவில், அதில் வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து due to so many personal family reasons அவ எங்கள் அப்பாவுடைய வயதான அம்மா வந்து இங்கே திருச்சியில் இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வரணுங்கிற காரணத்தினால எல்லோரும் ஷிஃப்ட் ஆகி இங்கே திருச்சிக்கு வந்துட்டோம் நாங்கள். But most of the time he used to work there, அங்கே இருப்பார். அதனால் கிட்டத்தட்ட ஒரு சிங்கிள் பேரண்டட் சைல்டுன்னு நான் சொல்லிக்கலாம். அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு பண்ணினது. அப்பப்போ விசிட் மாத்திரம் பண்ணுவார் அப்பா. அம்மா வந்து ரொம்ப குவாலிஃபைடாக இல்லாட்ட கூட ரொம்ப தைரியமான பெண்மணி, அயர்ன் லேடின்னு சொல்லணும். அந்த அளவு ஒரு தைரியமான பெண்மணி. என் கூட பிறந்தவங்க வந்து ஆக்சுவலாக நாங்கள் பதினோரு பேர். அதில் வந்து ரெண்டு அக்கா ஒம்பது அண்ணான்னு பேர். பட் நான் பார்த்தது வந்து ரெண்டு அண்ணாவை தான், நாலு அண்ணா தவறி போயிட்டாங்க. ஸோ என் கூட பெரிய ஃபேமிலி எங்களுது. நான் தான் கடைக்குட்டிங்கனால ரொம்ப செல்லமாக வளர்ந்தவ. எங்கள் ரெண்டு அக்காவும் ரெண்டு அண்ணாவும் என்னை தாங்கி தாங்கி நல்லா பார்த்துப்பாங்க. நாங்கள் திருச்சியில் வந்து ஸ்கூல் முத முதல்ல சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் இந்த மாதிரி கிண்டர் கார்டனுங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. ப்ளே ஸ்கூல், கிண்டர் கார்டன் அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. நேராக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டேட்டை கொடுப்பாங்க. ஆக்சுவலாக எனக்குமே டேட்டு ஒன்றரை வருஷம் கூட தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் சீக்கிரம் ரிட்டையர் ஆகிட்டேன் நான். அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் போன உடனே ஹெட் மாஸ்டர் ஏதோ கேட்பார் கேள்வி, ஏதோ ஒரு டேட் எழுதிப்பார், போய் ஒன்றாம் கிளாஸில் உட்காரு போ அப்படின்னுடுவார். அதில் அந்த வந்து சேர்ந்த முதல் ஸ்கூல் வந்து பசுமடம்னு பேர். ஆக்சுவலாக அதோட ஸ்கூல் பேர் வந்து தோட்டாரா ராஜகோபால செட்டியார் சேரிட்டிஸ் உயர்நிலை பள்ளி. அதை ஃபுல்லாக சொல்லு பார்ப்போம்னு சொல்லுவாங்க டீச்சர். அதுதான் குவிஸாக இருக்கும் எங்களுக்கு. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரலும் படித்தேன். அப்போயும் நிறைய நண்பர்கள்லாம் உண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, இல்லை அக்கம் பக்கம்லாம் நல்லா தெரிஞ்சவங்க. அப்போல்லாம் என்னன்னாக்கா அந்த காலத்தில் வந்து ஆசிரியர்லாம் குருன்னா என்ன ஒரு வேல்யூ கொடுத்து வச்சோம்னாக்கா, அந்த டீச்சர் சாப்பிட்ட உடனே எங்களுக்கு லஞ்ச் முடிஞ்சிருவோம். எனக்கு ஸ்கூல்லேருந்து ரெண்டாவது வீடு தான் வீடு. ஆனால் ஸ்கூலில் போய் சாப்பிடணுங்கிற ஆசையில் அம்மா பேக் பண்ணி கொடு பேக் பண்ணி கொடுன்னு சாப்பிட்டு வாங்கிட்டு போவேன், சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். டீச்சர் சாப்பிட்ட உடனே அவங்களுடைய டிஃபன் பாக்ஸை வாஷ் பண்ணுறதுக்கு அப்படி ஒரு போட்டி நடக்கும் எங்களுக்கு. இதுதான் நிஜமாவே குரு மேலே நாங்களாம் செலுத்தின பக்தின்னு நினைக்கிறேன். அதுக்கு போட்டி உடனே மண்டே நீ தேய் அந்த மாதிரினா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளர்ந்தது. அப்போல்லாம் கான்செப்ட் வேற, டீச்சர் Student relationship was little bit பெட்டர்னு நான் சொல்ல மாட்டேன், it was டிஃப்ரெண்ட்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. கண்ணன்கிற ஒரு கணக்கு வாத்தியாரை கண்டிப்பாக நான் இங்கே சொல்லியானோம். அப்புறம் அடைக்கல மேரின்னு ஒரு டீச்சர் எனக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் எடுத்தாங்க. அவங்களையும் இங்கே ஸ்பெஷல் மென்ஷன் நான் சொல்கிறதுக்கு வரேன். ஏன்னா நிறைய நான் ஃபார்ம் ஆகிறதுக்கு அவங்க காரணமாக இருந்தாங்க. அந்த கண்ணன் வாத்தியார்னு நான் கணக்கு வாத்தியார் சொல்கிறேன், அவர் மூலமாக தான் எனக்கு கணக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்ததே. ஆக்சுவலாக அப்போல்லாம் வந்து லெவன்த்து தான் இருந்தது, டென்த்து ப்ளஸ் டூ கிடையாது, லெவன்த்துன்னு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பியூசி, அப்புறம் காலேஜ்னு போகும். அந்த லெவன்த் ஸ்டாண்டர்டில் மேத்தமெட்டிக்ஸில் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் நான் வாங்கினேன். அதுக்கு காரணம் நிச்சயமாக அந்த கண்ணன் வாத்தியாருங்கிறத நான் நிச்சயமாக இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த செவன்த்லேருந்து வேற ஒரு ஸ்கூலில் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் காலேஜும் அந்த கேம்பஸ்குள்ளேயே தான் இருக்குது, ஒரே ஆர்கனைசேஷன் தான் நடத்துகிறாங்க அதை. சீதா லட்சுமி ராமசாமி காலேஜ், சாவித்ரி வித்யாசாலா அப்படின்னு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ரெண்டுமே ராமசாமி ஐயர்னு ஒருத்தர் நடத்திட்டு இருந்தார். அவர் வந்து பெண்களோட முன்னேற்றத்துக்காக நிறைய பண்ணார். அந்த ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் படித்தேன். அதை ஜி கே பொன்னம்மாள்னு ஹெட் மிஸ்டர்ஸ் ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களோட என்கரேஜ்மெண்ட். நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளரும்போது நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். கரிக்குலம் மாத்திரம் தான் முக்கியம், ஹண்ட்ரட் வாங்கினா போகிறோம், ஹண்ட்ரட் அங்கே வாங்கினா போகிறோங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லி எங்களை வளர்க்கல. எல்லாத்துலேயுமே நீ பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் நான் பெருமையாக ஃபீல் பண்ணுறது, ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறது என்னென்னா, ஸ்கூல் அண்ட் காலேஜ் ரெண்டுலேயுமே நான் வந்து பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்டுங்கிற அவார்டு வாங்கினேன். அதுக்கு ஒரு பெரிய ஷீல்டு தருவாங்க, கப்பு, புக்ஸு, ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லலாம் அதை. பட் அதுக்கெல்லாம் வித்திட்டவங்க என்னோட டீச்சர்ஸு, என்னோட பேரண்ட்ஸ், என் கூட பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீட்லேயும் நல்ல என்கரேஜ்மெண்ட் இருக்கும், எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண. என்ன பெண்கள்லாம் என்ன மேடை ஏறி பேசுறது, எதுக்கு எலக்யூஷன் காம்படிஷன் போகிற, எதுக்கு வெளியூரில் போய் வெளியூர்ல போய் ஸ்பீச் காம்படிஷன் பேசியிருக்கோம் நாங்கள். அந்த மாதிரிலாம் இருந்த காலகட்டத்தில் இல்லை வெளியூரில் போய் நீ பண்ணலாம் அப்படின்லாம் எங்கள் அம்மா என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னுடைய அம்மாவும் டீச்சர்ஸும் ஸ்கூல் காலேஜ் எங்கள் பிரின்ஸிபல் எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸும் சரி ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அதனால வந்து school and college days were very very ப்ளசன்ட்னு சொல்லணும். ரொம்ப ப்ளசன்ட் சைல்ட்ஹுட் தான் எங்களுக்கெல்லாம். அதுக்கும் ரொம்ப ஒன்றும் பெரிய பணக்கார குடும்பம் கிடையாது. ஆக்சுவலாக வறுமை வறுமை கோட்டு கீழே தான் இருந்தோம்னு சொல்லணும் சொல்ல போனானாக்கா. But still we had the best pleasant சைல்ட்ஹுட்டுங்கிறத நான் கண்டிப்பாக இங்கே மறுப்பு தெரிவிக்காமல் தெரிவிச்சுக்கலாம். நான் அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான சைல்ட்ஹுட் இருந்தது. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போதே எனக்கு வந்து இந்த கனரா பேங்க்ல வந்து ஏர்ன் வைல் you லேர்ன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அது என்னென்னா, காலேஜ் படிக்கிற பசங்க காலேஜ் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு ஒன் ஹவர் பேங்க்ல உட்காந்து ஒர்க் பண்ணணும். சும்மா இந்த மாதிரி பாஸ்புக் என்ட்ரி, நான் ரொம்ப ஃபினான்ஷியல் ரிலேட்டட் ஜாப் தராமல் பாஸ்புக் என்ட்ரி கொடு, இந்த சம்மேஷன் போட்டு கூட ஆட் பண்ணி கொடு, அந்த மாதிரி ஒரு ஜாப் தருவாங்க. அது ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ்னு போனோம். அது பேர் ஏர்ன் வைல் you learn, படிக்கும்போதே பணம் சம்பாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீமில் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இங்கே தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு இவ செலக்ட் ஆனது நான் தான். ஒரே ஒரு ஒரு கேர்ள் கொடுத்தாங்க, ஒரு பாய் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஜாப். அந்த ஜாப் வந்து இங்கே வீட்டுக்கிட்டே இருக்கிற கேனரா பேங்க் தெப்பக்குளம் ட்ரிச்சி பிரான்ச் இருக்கும். அங்கே ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் போனோம். அது ஒரு நல்ல அனுபவம் கொடுத்து ஒன் இயர் தருவாங்க. ஒரு மாதத்துக்கு சம்பளம் வந்து அறுபது ரூபா. ஒரு நாள் லீவ் போட்டோன்னா ரெண்டு ரூபா கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதுவே பெரிய விஷயம். அறுபது ரூபா நான் சம்பாதிக்கிறேன் நான் சம்பாதிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா. அது வந்து if I remember correct பியூசியில் பண்ணேன்னு நினைக்கிறேன் நான், பிஏ சேர்றதுக்கு முன்னாடி. ஸோ அந்த சம்பாதிச்ச பணத்தை வச்சு நீ ஃபர்தராக இன்னும் படிக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பேர் ஏர்ன் வைல் you லேர்ன்னு சொன்னாங்க. பட் லக்கிலி என்னன்னு தெரியல, அப்போவே தான் எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்ததா என்னன்னு தெரியல, திருப்பி கேனரா பேங்க்ல எனக்கு வேலை கிடைச்சிது.
ரெகுலர் ஜாபே கிராஜுவேஷன் முடித்த உடனே எங்கள் அம்மா பெருமையாக சொல்லிப்பாங்க, கிராஜுவேஷன் இது சர்டிஃபிகேட் இந்த கையில், பேங்க் ஜாப் இந்த கையில் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா my sister, elder sister also happens to be Syndicate Bank employee. இப்போ வந்து அது கேனரா பேங்க்ல மர்ஜ் ஆயிடுச்சு. அக்கா வந்து என் கூடயே மர்ஜ் ஆயிட்டா. அப்போ வந்து அவளும் அதே மாதிரி தான் கிராஜுவேஷன் முடிக்கும் போதே கிடைச்சது வேலை. ஸோ ரொம்ப ஒரு பெருமையான தருணங்கள் நிறைய கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். பத்து வட்டாரம் நமக்கு வந்து ஒரு அட்மாஸ்பியர் அமைஞ்சு என்கரேஜ்மெண்ட் இல்லைனாக்கா எதுவுமே நம்மளால சாதிக்க முடியாது. நமக்குள்ள உந்துதல் இருந்தாலும் சுற்றி இருக்கிற சக்திகள் நமக்கு யூஸ் ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு இதாக சொல்வேன். அதனால தான் இப்போ வர அடுத்த ஜென்ரேஷனுக்கெல்லாமும் நம்ம மோஸ்ட் என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்து என் பேரன் பேத்தி ஆகட்டும் எல்லாருக்குமே இதெல்லாம் பண்ணு, எல்லாம் பண்ணு, பரவாயில்ல, ஒரு சில இடங்கள்ல ஃபெயில்யூர் வரலாம், பரவாயில்ல பண்ணு அப்படிம்போம். அதுக்கப்புறம் கேனரா பேங்க்ல ஜாப் கிடச்சி அங்கே தான் என்னாச்சுன்னா எனக்கு போஸ்டிங் வந்து இன்டர்வியூலேயே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு சென்னையில் தான் போஸ்டிங் கிடைக்கும், உங்களுக்கு பரவாயில்லையா, நீங்கள் வந்து திருச்சி பேஸ்டாக இருக்கீங்களேன்னு கேட்டாங்க. சரி, இப்படி கேள்வி கேட்குறாங்கனாலே நமக்கு போஸ்டிங் நிச்சயம் கிடைச்சிடுதுங்கிற ஒரு சந்தோஷம் அங்கேயே தெரிஞ்சிடுது இன்டர்வியூலேயே. ஓஎஸ் நான் வரேனே அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா bank job was a white collar job, ரொம்ப பெருமை பேங்க் ஜாப்னா. அதனால ஆ எங்கே போட்டாலும் நான் வரேங்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவங்க சென்னையிலேயே போஸ்டிங் போட்டாங்க. So we had to move to Chennai being the last child. அப்புறம் பெரியவங்கள்லாம் அவங்கள வேலைக்கு போயிருந்தா, அக்கா வேலைக்கு போயிட்டா, அண்ணா வேலைக்கு போயிட்டான். எங்கள் அம்மா she thought சரி why don't we shift to Chennai அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாறி வந்துட்டாங்க. முதல்ல வந்த புதுசில் ஒரு ரெண்டு மூணு மாதம் எங்கள் சித்தி வீட்டில் தங்கியிருந்தா பேங்க்குக்கு போனேன். அண்ட் பேங்க் அனுபவம் சொல்லணும்னா full forty years of service நான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து பேங்க்கு என்னோட ஒரு பார்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், நானே பேங்க் தாங்கிற மாதிரி, நானே கேனரா பேங்க்ங்கிற ஒரு ஃபீல் வரும். ஏதானு யாரான்னு சொல்கிறாங்கனாக்கா ஆ நம்மளை பெருமைப்படுத்துறாங்கன்னு தோணும். ஏன்னா அத்தனை ஒரு தொன்மை வாய்ந்த ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் கேனரா பேங்க் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வேலை கிடைச்சதுங்கிறது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ வந்து நான் ஜாயின் பண்ணது வந்து சர்க்கிள் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணேன். அது வந்து கிரீம்ஸ் ரோடில் இருக்குது, மவுண்ட் ரோடில் ஒரு கட்டிங் தெரிஞ்சிருக்கும், பாப்புலர் இது. அங்கே வந்து ஜாயின் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் ஃபோர் இயர்ஸ் கழிச்சு எனக்கு உடனே மேரேஜ் ஆகிடுச்சு. நைன்டீன் எயிட்டி டூவில் I got married. என்னோட ஹஸ்பண்ட் பேர் சூரியநாராயணன் பேர். அவர் வந்து அந்த காலத்தில் எயிட்டி டூவில் தான் வந்து கம்ப்யூட்டர்லாம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது. கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்திருக்கான், அது எல்லாமே தானே பண்ணுமா தெரியுமா அப்படிங்கிற அளவு இருந்த ஒரு காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் லைனில் அவர் ஒர்க் பண்ணார். டேட்டா ப்ராசஸிங் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தார். அவர் வந்து டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ்னு ஒரு கம்பெனி, அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். He was more into marketing. So ஹார்ட்வேரும் தெரியும். அந்த மாதிரி ஒரு கலந்து கட்டின ஒரு ஜாப் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல்டுலேருந்து மாப்பிள்ளை வந்ததும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது எங்களுக்கு. என்னமோ சொல்கிறாங்க கம்ப்யூட்டராமே அந்த டிபார்ட்மெண்ட்டாமே அப்படிங்கிற மாதிரி. கல்யாணங்கிறது எல்லா பெண்களுக்குமே ஒரு முக்கியமான ஒரு, அதுக்கு அடுத்த ஒரு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் லைஃப் நம்ம போகிறோம் அப்படிங்கிற பார்க்கும்பொழுது எனக்கு வந்து இங்கே கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்க விரும்புறது என்னன்னாக்கா, என்னோட இன்லாஸ் வந்து ரொம்ப பெஸ்ட் இன்லாஸ்ன்னு நான் சொல்வேன். ரொம்ப நல்லா அமைஞ்சாங்க. இங்கே வந்து இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னோட மாமியார் வந்து நைன்டி டூ இயர்ஸ் வரலும் இருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் தவறி போனாங்க. அது வரையிலும் நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி தான்.
ஏன்னா இந்த காலத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதே ஒரு அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா முதல்ல வந்து ஜாயிண்ட் ஃபேமிலின்னா நிறைய பிரதர்ஸ், அவங்களோட ஒய்ஃப், அவங்களுக்கெல்லாம் மாமியார் மாமனார் சேர்ந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஃபேமிலி கான்செப்ட் என்ன, மாமியார் மாமனார் இருப்பா, பிள்ளை நாட்டு பொண்ணு இருப்பாங்க, அதோட இருந்தது. இப்போ என்னன்னாக்கா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க குழந்தை சேர்ந்துருந்தாலே ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அளவு ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச் வந்துடுது சொசைட்டியில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் போய் சேரும்போது, ஏன்னா பெரிய ஃபேமிலியிலே தான் வளர்ந்ததுனால எனக்கு அட் the family front எனக்கு ஒன்றும் பெரிய சேலஞ்சஸ் இருக்கலை. பட் ரொம்ப young age, twenty two years எனக்கு கல்யாணம் ஆகும்பொழுது. ஸோ அதனால் கொஞ்சம் புது அட்மாஸ்ஃபியரில் கொண்டு விட்ட உடனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணேன். பட் நல்ல எல்லாருமே என்னோட, எனக்கு மூணு நாத்தனார், இவருக்கு வந்து மூணு சிஸ்டர்ஸ் என்னோட ஹஸ்பண்டுக்கு. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எஸ்பெஷலி என்னோட கடைசி நாத்தனார் ராஜலக்ஷ்மின்னு பேர், அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டு கிட்டத்தட்ட. அந்த அளவு ரொம்ப க்ளோஸாக நாங்கள் பேசிப்போம். ரொம்ப நல்ல ஒரு ஃபேமிலி அமைஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே அடுத்தது பார்த்தானா இம்மீடியட்டாக எனக்கு ஒரு சன் பிறந்தான். நைன்டீன் எயிட்டி த்ரீல பிறந்தான். உடனே ஒரு பையன் குழந்தை பிறந்தது. அவன் பேர் வெங்கடகிருஷ்ணன்னு பேர், ஷாம்னு கூப்பிடுவோம் அவன். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு அடுத்த பையன் பிறந்தான். அவன் பேர் அஸ்வின்னு பேர், பாலகிருஷ்ணன். ரெண்டு பசங்க. ஸோ எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தா எனக்கு எயிட்டீன் இயர்ஸில் காலேஜ் முடித்தேன். உடனே எயிட்டீன் இயர்ஸில் வேலை கிடச்சிது. டுவெண்ட்டி டூவில் கல்யாணம், டுவெண்ட்டி சிக்ஸில் ரெண்டு குழந்தைங்களும் பிறந்துட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் பேசிக் இதெல்லாம் கடகடன்னு முடிச்சிட்டா மாதிரி இருந்தது எனக்கு. அது which is useful now. ஏன்னா சின்ன வயசுலேயே நமக்கு வந்து எல்லா கடமைகளையும் ஈஸியாக முடிக்க முடியுது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸில் அடுத்த குழந்தை பிறந்த உடனே அந்த தாய்மை அடைஞ்ச உடனே அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறது எப்படி, ஆஃபீஸ் போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கொஸ்டின்லாம் எனக்கு வந்து பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்ததில்லை. ஏன்னா என்னோட மாமியார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டாங்க. டில் அவன் காலேஜ் வரவர்களும் குழந்தை குழந்தைன்னு தான் அவன் சொல்லிட்டு இருப்பாங்க பேரங்கள் ரெண்டு பேரும். என்னோட மாமனார் அஃப்கோர்ஸ் அவரும் ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணுவார் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுல. இது அது வந்து விமன்ஸ் ஜாப்னு சொல்கிறது, குழந்தைய பார்த்துக்கிறது அப்படி கிடையாது எங்கள் வீட்டில். அது மென்ஸ் ஜாப் ஆல்சோ. என் மாமனாரும் பார்த்துப்பாரு, எல்லாருமே பார்த்துப்பாங்க. குழந்தைங்களை வந்து நல்ல ஒரு சூழ்நிலையில் வளர்ந்தாங்க. அதுவும் ரொம்ப I am lucky to get such very good in-laws who are very understanding and support me in every திங்கிறது ரொம்ப பெரிய கொடுப்பினை தான். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது அஃப்கோர்ஸ் இருக்கும், வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு குழந்தை வளர்ப்பில் சில சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் உடனே ஆஃபீஸ் போகணும்னா அன்றைக்கி நைட்டே நம்ம எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், ஹோம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லணும். அதுவும் ரெண்டு பாய்ஸ்னால் கேட்கணுமா, வாழ்த்தணும் பயங்கரமாக இருக்கும். ரொம்ப அவங்கள ஹேண்டில் பண்ணுறதே பெரிய டெரராக இருப்பாங்க. அப்படியே புயல் வர மாதிரி ரெண்டு பேரும் வருவாங்க. அந்த மாதிரி இருந்த பசங்களை வந்து வளர்த்து கொண்டு வரது, ஆனால் அது ஒரு த்ரில், அதுவும் நல்ல ஜாலியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டையும் ஜகிள் பண்ணணும், family front and official front பார்க்கணுங்கிற போது கொஞ்சம் நம்ம நல்ல ஒரு மெத்தாடிக்கலாக டிசிப்ளின்டாக நிறைய மெட்டிகுலஸாக பிளான் பண்ணோன்னா ஈஸின்னு நான் நினைப்பேன். எல்லாமே பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் வந்து plays a main role in whatever we do. எந்த ஒரு வேலை செய்யும்பொழுது பிளானிங் கரெக்டாக பண்ணிக்கோங்க, டைமிங், டிசிப்ளின், பங்க்சுவாலிட்டி எல்லாமே ஃபாலோ பண்ணாலே கரெக்டாக அந்தந்த இடத்துல அது வந்து விழுந்துரும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு கஷ்டங்கள் இருக்காது. வயதான மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணுங்கிற ஒரு இது, குழந்தைங்களே பார்த்துக்கணுங்கிற இதில் பார்க்கும்பொழுது சரி ப்ரமோஷன் இதோட நம்ம நிறுத்திக்கலாம்னு ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் ப்ரமோஷன் வரல தான் வந்தேன். நான் அதிலே தான் ரிட்டையரும் ஆனேன். ஸோ அதனால் வந்து I could work in fourteen branches within Chennai city itself.
சிட்டி தவிர வெளியில் எங்கேயுமே நான் ஒர்க் பண்ணல. ஸோ அந்த ஒரு கிடச்சிது, அது அது ஒரு பெனிஃபிட்னு தான் சொல்லணும். ஃபேமிலி சைட்லேருந்து பார்க்கும்போது அது பெனிஃபிட்னு சொல்லலாம். அதனால் ப்ரொமோஷன் வாங்கிக்காம இந்த மாதிரி தான் அறுபது வயசில் ரிட்டையர் ஆனேன். டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜூலை தானே அப்படின்னு நினச்சிப்போம் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி. அதுக்கப்புறம் கேட்டானே டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜூலையில் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொல்வேன். அப்புறம் அது கிட்ட வர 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 ஓ தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூலைக்கு அப்புறம் நம்ம அங்கே போய் அந்த சீட்டில் உட்கார முடியாதோ, பேங்க்குக்கு போக வேணாமோ, அந்த பரபரன்னு ஒன்பதரைக்கு கிளம்புறதெல்லாம் கிடையாதோ அப்படின்னு நினைக்கும் போது சரி பரபரப்பு இல்லை, வீட்டில் இருக்கலாம், ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், நம்ம நிதானமாக பண்ணிக்கலாங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் சே அந்த சீட்டில் போய் திருப்பி நம்மளால உட்கார முடியாது, திருப்பி கஸ்டமர் சர்வீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கூட விட்டா போய் உட்கார வேணாம். ஏன்னா அவ்வளோ I like to do bank work வந்து அவ்வளோ பிடிச்சி நான் பண்ண விஷயம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் கொடுத்தது. டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய இதுவாக தெரியல. ரிட்டையர் ஆனனால ஒரு வேக்யூம் ஃபார்ம் ஆகிடும். அண்ட் வந்து அந்த ரிட்டையர் ஆன அப்புறம் ஒரு லைஃபே ஒரு என்ன பண்ண போகிறோம், what next அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வர்றது வந்து மென்னுக்கு அதிகமாக இருக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மென் வந்து ரொம்ப ஃபேமிலி ஃப்ரண்ட்ல ரொம்ப இன்வால்வ் ஆகிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது. அதனால பட் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், திருப்பி இந்த கிச்சன், வீட்டு ஹவுஸ் கீப்பிங் பார்த்துக்கிறது, பசங்களை பார்த்துக்கிறது அப்படின்னு அதுலேயே இருந்துறதுனால எங்களுக்கு ரொம்ப ஒரு வேக்குமாக தெரியல, எனக்கு பர்டிகுலராக தெரியல. அண்டு இந்த சங்கத்தில் ஊழியர் சங்கத்திலாம் நான் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயே வந்து ரிட்டையரிஸ் ஃபோரம்னு ஒன்று இருக்குது. ரிட்டையர் ஆனவங்களுக்குன்னே ஊழியர் சங்கம் சங்கம் இருக்குது. அதில் வந்து திருப்பி என்னை கண்டினியூ பண்ண சொன்னாங்க, which I was not much into. சரி வேண்டாம் போகிறோம், ஏஜாக எடுத்து பார்த்துக்கலாம் வீட்டை அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கும்பொழுது அவங்க இல்லை இல்லை மேடம் நீங்கள் முடிஞ்ச போது வாங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால அதையும் இன்னும் still I have four or five positions I am maintaining at the state level and central level also. அங்கே ஊழியர் சங்கம்ல இருக்கும்போதும் ஸ்டேட் லெவல்லே இருந்தேன். சென்ட்ரல் லெவலில் வைஸ் பிரசிடென்ட் லெவலில் போய் ஒன் டு ஒன் எம்டி சிஇஓடெல்லாம் பேசுவோம். அந்த அளவு பொசிஷன், ஹை பொசிஷனுக்கு வந்தேன் நான். அதுக்கெல்லாம் ஊழியர் சங்கத்துக்கும் கோடானு கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எனக்குள்ள ஒரு ஸ்ட்ரென்த்து, ஒரு கான்ஃபிடன்ஸ்லாம் இன்பில்டாக கொண்டு வந்தது அவங்க தான். அதனால அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போவும் இந்த வந்து ரிட்டையரிஸ் சங்கத்தில் இன்னும் பொசிஷனில் இருக்கிறதுனால ஏதானு இருந்துகிட்டே இருக்குது, ப்ரோக்ராம்ஸ் இருந்துகிட்டே இருக்குது வரிசையாக. ஏதான ஒரு மீட்டிங்ஸ் இருக்கும், அப்புறம் ரிட்டையரிஸோட கொரிஸ் என்னென்ன, அவங்களுக்கு என்னென்ன தேவையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்குறது. அதுலேயும் பெண்களை இப்போ இன்வால்வ் பண்ணுறோம். விமன்ஸ் விங்குன்னு கொண்டு வந்திருக்கோம். அதில் அது ஆல் இண்டியா லெவல்லே இப்போ ஃபார்ம் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. ஆல் இண்டியா விமன் கன்வென்ஷன்லாம் நடத்தினோம். இன்னும் ரிட்டையரிஸ்க்கு விமன் கன்வென்ஷன் தனியாக வேற, விமனே ரிட்டையர் ஆனப்புறம் வரதே பெரிய விஷயம். இதில் விமன் கன்வென்ஷன் ஒன்று நடத்துனீங்க, என்ன வரப்போகிறாங்க அப்படின்னு நினச்சாங்க. எங்களுடைய பயங்கர ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ், ஷாக்கிங் சர்ப்ரைஸ்க்கு என்னன்னா நைன் ஹண்ட்ரட் லேடிஸ் வந்தாங்க. Nine hundred ladies participated in that women convention at Delhi. So அதெல்லாம் நினைக்கும் போது ஓ நம்ம ரொம்ப ஏதோ பண்ணியிருக்கோம் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வருது எனக்கு. சந்தோஷம், பெருமையெல்லாம். அதை கர்வம்னு சொல்லக்கூடாது. We we should not take any success to our brain, to our heart only we should take. அப்போனாலே நம்ம வந்து கரெக்டாக பதப்பட்டு நடந்துப்போம் அப்படிங்கிறதான் ஒரு கான்செப்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னி வரலும் பிஸியாக இருந்துட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது till the age of sixty நம்ம மற்ற ரோல்ஸ் நல்லா பண்ணுறோமே தவிர செல்ஃபுங்கிற ரோலை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் லெஸ்ஸாக கொடுத்துறோம். எஸ்பெஷலி விமன் வந்து அதை வந்து பார்த்துக்கலாம், நமக்கு உடம்பு முடியலன்னா கூட பார்த்துக்கலாம், குழந்தைங்க முக்கியம், ஃபேமிலி முக்கியம், ஹஸ்பண்டை பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணுன்ட்டு நம்ம செல்ஃபுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு பாடுறது பிடிக்கும், எனக்கு கார்டனிங் பிடிக்கும், எனக்கு இந்த மேகசின்ஸ் படிக்கிறது பிடிக்கும், இல்லை ஒரு சோஷியல் ஒர்க்கில் இன்வால்வ் ஆகிறது பிடிக்கும், நிறைய உள்ளுக்குள்ளே ஆசைகள் இருக்கும். But due to non availability of time and நிறைய லீவ் போட வேண்டியிருக்குமே. பட் இதில் என்ன ஒன்றே நடுவில் நான் என்ன சொல்லிப்பேனாக்க, இந்த ஃபார்ட்டி இயர்ஸ் சர்வீஸ் போடும்போதுமே நடுவில் அப்பப்போ லீவ் போட்டு நிறைய வந்து கேம் ஷோஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸில் டாக் ஷோஸ்லலாம் வந்தேன். டிவியில நான் பதிமூணு ப்ரோக்ராம் வந்திருக்கேன். ராஜ் டிவி, ஜெயா டிவி, அப்போல்லாம் ஜேஜே டிவிம்பாங்க அதை, ஜெய ஜெயா டிவி, அதில் இதுலன்னு எதாவது வந்ததுன்னா அதை உடனே அப்ளை பண்ணிட்டு போவேன், செலக்ட் ஆகுது, பேசுறது, டாக் ஷோலாம் வந்திருக்கேன். அப்புறம் இந்த அரட்டை அரங்கம் அந்த மாதிரி நிறைய ஒரு பதிமூணு ப்ரோக்ராம்ஸ் வந்திருக்கேன் நான். In between I could find time for that also. அந்த மாதிரி நம்மளே நம்ம டைமை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அது பிடிக்கும் எனக்கு, டாக் ஷோலாம் பிடிக்கும், பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான், வீட்டில் பேலன்ஸ் பண்ணிட்டு கரெக்டாக நம்ம போயிட்டு வரணும், ஷூட்டிங் போனால் அதுவும் it takes time கண்டிப்பாக. அதனால வந்து அதுக்கு நம்மளே நம்ம டைமை ஸ்டீல் பண்ணி பண்ணிக்கணும் செல்ஃபுக்காக. ஸோ இந்த செல்ஃபுங்கிற ரோல் வந்து அறுபது வயசுக்கு மேலே கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். அது வரையிலும் நீங்கள் மற்ற ரோல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டாப் ப்ரையாரிட்டி கொடுத்து உங்கள் செல்ஃபுங்கிற ரோல் கடைசியில் வந்திருந்தா கூட ஆஃப்டர் சிக்ஸ்டி the செல்ஃபுங்கிற role attains the top most priority என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா நமக்காக நம்ம வாழ ஆரம்பிக்க வேண்டிய க டைம் அது. ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு சன்ஸ்ன்னு சொன்னேன், ரெண்டு மருமகள், பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருக்குது. என்னோட மருமகள்கள்லாம் பற்றி ம மகன்கள்லாம் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லணும். ஏன்னா அவ்வளோ நல்ல குடும்பம். எப்படி எனக்கு இன்லாஸ் அவ்வளோ சௌக்கியமாக அமைஞ்சதுன்னு சொன்னேனோ அதே அளவுக்கு இவங்களும் என்னோட மருமகள் ரெண்டு பேருமே தங்கமானவங்க. சன்ஸ் ரெண்டு பேரும் தாங்கி தாங்கி பார்த்துப்பாங்க. எது ஒன்னாலும் அம்மா இது வேணுமா அது வேணுமா கேட்டு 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 பண்ணுவாங்க. So I'm lucky in that side also. But இந்த மாதிரி ஃபேமிலி சைடில் நல்ல ஒரு ப்ளசண்ட்டாகவே எல்லாம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் செல்ஃபுன்னு நம்ம பண்ணுறதுக்குங்கிறதையும் அந்த சைடு அந்த பாதையும் நானாவே கொஞ்சம் பார்த்துட்டேன். அப்படி பார்க்கும்பொழுது இப்போவுமே வந்து நமக்கு எனக்கு நேச்சுரலி அதுலேயே அதிகமாக இருந்ததுனாலே என்ன தெரியல, இந்த சங்கம் தொடர்பான ஆக்டிவிட்டியில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அது உள்ளுக்குள்ளேயே எனக்கு போயிடுத்து, இம்பைப் ஆயிடுச்சு உள்ளுக்குள்ளேயே அத்தனை வருஷத்துல. ஸோ அதனால அதையே மறுபடியும் நான் தொடர்றேன். அந்த மாதிரி அது மாதிரி வேற ஆக்டிவிட்டி இல்லை, நான் நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிற முதியோர்கள் வந்து அறுபது வயசுக்கு மேலே ஆகட்டும், ரிட்டையர்மெண்ட் ஆகட்டும், ஈவன் எயிட்டியே தான் ஆகட்டுமே, அதுவுமே ஒரு ஸ்டேஜ். அந்தந்த ஸ்டேஜ்ல வந்து ageing gracefully ன்னு சொல்லுவாங்க. வயசாகிறது கூட கிரேஸ்ஃபுல்லாக ஏஜ் ஆகணும். நம்ம பா நம்ம வந்து ஃபீல் பண்ணவே கூடாது, வயசாயிடுத்துங்கிறது ஃபீல் பண்ணவே கூடாது. அப்படியே அது பாட்டு காலம் ஓடுறது. இருபது வயசுல ஒன்றை பண்ண, நாற்பது வயசுல இன்னொன்று பண்ண, அதை இருபது இருபது இருபதா படிச்சுக்கலாம். முதல் இருபது வரல என்னென்ன படிக்க முடியுமோ படிச்சுக்கோ. இருபதுலேருந்து நாற்பது ஃபேமிலி எப்படி செட்டில் ஆக போற, என்ன ஏது, எப்படி சம்பாதிக்க போற, அதெல்லாம் பார்த்துக்கோ. நாற்பதுலேருந்து அறுபது வரல நிறைய நண்பர்களை சேர்த்துக்கோ. நிறைய நண்பர்களோட பேச பேச, அதுவும் நம்ம சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்து நாங்கள் இன்னும் குரூப் வச்சிருக்கோம். ஆக்சுவலாக காலேஜ் டேஸ் ஸ்கூல் டேஸ்லாம் இன்னும் குரூப் வச்சு வாட்ஸ்அப் குரூப்பில் சேட் பண்ணுவோம், எல்லாம் மீட் பண்ணுவோம். ஸோ அவங்களெல்லாம் மீட் பண்ணும்போது நம்ம திருப்பி இளமை ஆயிட்ட மாதிரி ரெஜுவினேட் ஆகி வரோம் நம்ம. ஸோ அதனால நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்ட் வச்சுக்கோங்க கண்டிப்பாக. நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நம்மளோட ஒர்க் பண்ணவங்களாகட்டும், அக்கம் பக்கம் இருந்த நெய்பர்ஸு, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கான்டாக்ட் வச்சுட்டே இருந்தோம்னாலே அதுலேயே நமக்கு வந்து இளமையாக ஃபீல் பண்ணுவோம். இந்த முதுமைங்கிறதே வராது. முதுமைங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை நம்ம லைஃப்ல அப்படிங்கிற மாதிரி முதல்ல அதை எடுத்துடணும் நம்ம. ஸோ அதனால கான்டாக்ட் நிறைய வச்சுக்கோங்க, சிட் சாட் பண்ணுங்க. ஏன்னா பக்கத்துல இருந்துன்னா அந்த கோவில் குளம் போகிறது அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை பண்ணலாம். புக்ஸ் படிக்கிறது சில பேர் பிடிக்கும் நிறைய. அந்த மாதிரி புக்ஸ் படித்தா இன்புட்ஸ் எல்லாமே ஒரு ஒரு புக்லேருந்து பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் இல்லையா, இன்புட்ஸ் அதுக்கெல்லாம் நமக்கு. அதை வந்து நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு, பேரனுக்கோ பேத்திக்கோ மகனுக்கோ மருமகளுக்கோ அதை ஷேர் பண்ணிட்டோம்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒன்று தரோம், அவங்கள்ட்டேருந்து நமக்கு அதே மாதிரி ஃபீட்பேக் கிடைக்கும். நம்ம நல்லா பேச பேச அவங்களும் நம்மகிட்ட நல்லா பழகுவாங்க. ஸோ அதனால ஏஜ் ஆகி முதுமையானா உடனே தனியாக உட்காரணும், ரிட்டையர் ஆயிடுச்சு நமக்கு அவ்வளோதான் போல இருக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியே கிடையாது. அதுதான் ஸ்பெஷல் இன்னிங்ஸ். சொல்லப்போனால் அறுபதுக்கு மேலே தான் ஸ்பெஷல் இன்னிங்ஸ். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஜாலியாக பண்ண முடியும். திடீர்னு நினைச்சேன்னா கிளம்பி போயிடுவேன். போன வாரம் கூட ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டேன் கிளம்பினா. நான் போயிட்டேன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது கோவிலில் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நமக்கு நாமே டைம் பண்ணிக்கிற டைம் இந்த அறுபதுக்கு மேலே. அட் the same time சொசைட்டிக்கும் ஏதானு பண்ணணும். நம்மளால கண்டிப்பா முடியும். வயசாயிடுத்து நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். ஃபேமிலிக்கு எப்படி பண்றோமோ அதே அளவு சொசைட்டிக்கு ஏதான ஒரு வகையில நம்ம பண்ண, ஏதான ஒரு தொண்டு நிறுவனத்தோட நம்மளை அசோசியேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு கிளாஸஸ் எடுக்கிறது. சில பேர் ஹிந்தியில நிறைய வெல்வர்ஸ்டா இருப்பாங்க, ஹிந்தி கிளாஸஸ் எடுக்கலாம், டியூஷன் கிளாஸஸ் எடுக்கலாம், ஃப்ரீயாகவும் பண்ணலாம். அதுலேருந்து இன்கம் வந்தா அது உங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்க போறதுன்னா அதை மாதிரியும் பண்ணலாம். That is அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்தது அது. அதனால வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக நமக்குள்ள இருக்கிற என்னென்ன திறமைகள் இருக்கோ, என்னென்ன சக்திகள் நமக்குள்ள இருக்கோ அதெல்லாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொசைட்டிக்கு கொடுத்துட்டு நம்ம போனாதான் வந்து யூஸ்ஃபுல் அது கண்டிப்பா இல்லையா. ஸோ முதுமையில வந்து நமக்கு நிறைய டைம் கிடைக்கும் அதை செய்யறதுக்கு. Giving back to the society, we got from the society till sixty, giving it back to the சொசைட்டிங்கிறது வந்து சிக்ஸ்டிக்கு அப்புறம் கண்டிப்பாக பண்ண முடியும். Giving it back to the family, giving it back to the society, ரெண்டையும் நம்ம பண்ண முடியும். என்னென்ன திறமை இருக்கோ அதெல்லாம் உங்களுக்குள்ளேயே பூட்டி வைக்காதீங்க. இப்பவும் முடியும், அறுபதானாலும் கண்டிப்பா முடியும். அறுபதுல தான் இன்னும் அதிகமாக முடியும், அறுபதுக்கு மேலதான் இன்னும் முடியும், நிறைய செய்ய முடியும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் எல்லாத்த விட. நிறைய யோகா பண்ணுங்க, வாக்கிங் போங்க. இப்போ எல்லாமே எல்லா டாக்டர்ஸுமே அதானே சொல்றாங்க, வாக்கிங் வந்து எல்லாமே பெஸ்ட் எக்ஸசைஸ் தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பல விதமா காலை வாக்கு வாக்கிங்காக இருக்கட்டும், மார்னிங் ஈவினிங்கோ, whatever is convenient to you, உங்களுக்குன்னு டைம் கிடைக்கும். ஒரு ஒன் ஹவர் யோகா பண்றது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோகா பண்றது, இல்லை பூஜை பண்றது, அந்த மாதிரி ஏதோ ஒரு கான்சன்ட்ரேஷன் நமக்குன்னு, அதுவே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அந்த அறுபத்தஞ்சு ஆனா திருப்பி அறுபத்தி ரெண்டுலேயே வந்து நிற்போம், ரிவர்ஸ் வந்துருவோம் வயசு இதெல்லாம் பண்ண பண்ண. ஸோ அந்த மாதிரி பண்ணி பண்ணி நம்மளை வந்து இளமையா வச்சுக்கிட்டு நம்மளால ஆனது சொசைட்டி கொடுப்போம், நம்மளுடைய கவர்மெண்ட்டு கொடுப்போம், நம்ம நாட்டை முன்னேற்றத்துக்கு என்னென்ன கொடுக்க முடியும். இல்லை சின்ன வகையில இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட நம்ம செய்யலாம் கண்டிப்பாக. எத்தனை வயசுலயும் அறுபதுன்னு இல்லை, எண்பது தொண்ணூறுல கூட எவ்வளவோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். எவ்வளோ பேர் பார்க்குறோமே நம்ம யூடியூப் சேனல்லாம், தொண்ணூறு வயசுல இந்த தாத்தா இதை பண்ணாரு, எண்பது வயசுல இந்த பாட்டி இதை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னு. எவ்வளோ பேர் சாதனையாளர்கள் எண்பது வயசுக்கு மேலதான் பண்றாங்க. மெனி ஆஃப் the achievers பார்த்தீங்கன்னா அபோவ் சிக்ஸ்டி ஃபைவ் தான் சாதிச்சிருப்பாங்க. எப்படி அது முடியுறது?
அந்த அனுபவத்தெல்லாம் சேர்த்து வச்சு அதை ஒரு பொட்டலமாக்கி அந்த பொட்டலத்தை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிட்டு அதை அவுட்புட்டாக கொடுத்தோம்னா அதுதான் சாதனை. அது எப்போ நடக்கும்? அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாக நடக்கும். எண்பது வயசுக்கு மேலே நிச்சயமா நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. அதனால முதுமைங்கிறது வந்து ஒரு நம்ம ஐயோ அடடா என்ன அப்படிங்கிற மாதிரி இல்லை, அடடா முதுமையா அப்படின்னு பார்க்கணும் நம்ம. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா முதுமையை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. ரொம்ப சந்தோஷமா நம்ம மனசையும் வச்சுக்கணும், உடலையும் வச்சுக்கணும், சுத்தி இருக்கிறவங்களையும் வச்சுக்கோங்க, உலகத்தையும் நல்லா வச்சுக்கோங்க. அமைதியா இருக்க ட்ரை பண்ணுங்க. எதை பத்தி ஒரு ஆங்ஸைட்டி வேண்டாம். நல்லா சந்தோஷமா இருக்கணும். எல்லா பூங்காற்று நேயர்களுக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், பூமி நல்லா இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும். எல்லாருடைய சந்தோஷத்தையும் எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்றோம். சீனியர்ஸ்க்குன்னு அட்ரஸ் பண்ணி பூங்காற்றுன்னு அந்த சேனல் பேர் வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பூங்காற்றுங்கிற பேரை கேட்கும்போதே எவ்வளவு இனிமையா இருக்கு. ஸோ அப்ப இனிமை தானே முதுமை, கண்டிப்பா இனிமை தானே. முதுமைங்கிறது இனிமையை விட முதுமைங்கிறது இளமைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த சேனல் வந்து ரொம்ப நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. எனக்கு அந்த சேனலுக்கு என்னுடைய நன்றியெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட குடும்பத்தாருக்கு, என்னோட வங்கியை சார்ந்த அத்தனை பேருக்கும், என்னுடைய சங்கத்திற்கும் சரி, என்னோட நண்பர்கள், என்னோட உறவுக்காரர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். பூங்காற்று நேயர்களுக்கு மறுபடியும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நன்றி. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.